உலகத்தின் ஆசைகளோ, மாம்சத்தின் இச்சைகளோ மன்னவனை பிரிக்க முடியுமோ?
எல்லாரும் எழுந்து நின்று
உலகத்தின் ஆசைகளோ மாம்சத்தின் இச்சைகளோ மன்னவனை மறக்கச் செய்யுமோ?
முன்னவனை
நீங்க போதும்பா எனக்கு, நீங்க போதும்பா, நீங்க போதும்பா எனக்கு, நீங்க போதும்பா.
நீங்க போதும்பா, நீங்க போதும்பா,
உம்மை விட்டு பிரிக்கின்ற எதுவானாலும் வேண்டவே வேண்டாமையா.
ஜீசஸ்,
உம்மை விட்டு பிரிக்கின்ற எதுவானாலும் வேண்டவே வேண்டாமையா.
நீங்க போதும்பா,
நீங்க போதும்பா எனக்கு, நீங்க போதும்பா, நீங்க போதும்பா எனக்கு, நீங்க போதும்பா.
நீங்க உன்னத பாட்டு ரெண்டு பதினாறுல ஆறு மூணுல வாசிக்கிறோம். நான் என் நேசருடைய, என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள். நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர்.
என்னுடைய
ஆண்டவர் நம்மளை பார்த்து நீ என்னுடையவன்னு சொல்ல முடியும். ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து நீ என்னுடையவன், நீ என்னுடையவள்னு சொல்ல முடியும்.
என்னுடைய
நாம ஆண்டவரை பார்த்து நானும் உம்முடையவன் ஆண்டவரே, நானும் உம்முடையவள்னு சொல்ல முடியுமா?
எஸ் லார்ட்,
இந்த அஞ்சு நாள்ல அதை சொல்லும்படி நம்ம கைகள் உயரும். நீர் எப்படி எங்களுடையவரோ அதுபோல நாங்களும் உம்முடையவர்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் உம்முடையவன். சொல்லுங்க, நான் உம்முடையவன் ஆண்டவரே.
நான் உம்முடையவள், நீர் என்னுடையவராய் இருக்கிறீர்.
நீர் என்னுடையவராக இருந்தா மட்டும் பத்தாது, நான் உம்முடையவனாகவும் இருக்கணும்.
உம்முடையவளாக உம்முடையவனாக வந்திருக்கிறேன், உம்முடையவளா வந்திருக்க.
நான் உம்முடையவனாக வந்திருக்கிறேன், நான் உம்முடையவளா வந்திருக்கிறேன். உங்களுக்கு விரோதமா வைக்கப்பட்ட டிராப்பை ஆண்டவர் இந்த அஞ்சு நாட்கள்ல கண்ணி தெறிக்க போகிறது. அநேகருக்கு விரோதமா வைக்கப்பட்ட கண்ணி தெறிக்க போகிறது. இந்த கண்ணியில சிக்கி இருக்கிறேன், இதுல இருந்து எப்படி விடுதலை ஆகுறதுன்னு எனக்கு தெரியல. தெரிக்கும் மகனே, தெரிக்கும் மகனே, தெரிக்கும் மகளே, இந்த அஞ்சு நாள்ல நீ எதிர்பார்ப்போட காத்துரு. இதுல இருந்து உன்னை விடுவித்துக் கொள்ள உன்னால முடியாது. ஆனா உன்னை விடுவிக்கிற ஒரு பொறியாக, அக்கினி பொறியாக என் ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில இந்த அஞ்சு நாட்கள்ல வருகிறார், வருகிறார். அவன் உன்னை காரி துப்புறதுக்கு முன்னாடி நீ அவனை காரி துப்பிட்டு போயிரு. சீ தூணு துப்பிட்டு போயிரு.
ஆண்டவரே, என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, என்ன ஒப்பு கொடுக்கிறேன். இந்த முதல் செஷன்ல என்னோட நீங்க பேசுகிறதற்காக நன்றி. ஆண்டவர் சொல்லுகிறார், என் தங்கம், நான் உனக்கு பொறியா வர்றேன். நீ ஒரு விறகா இருப்பியா? நீ ஒரு விறகா இருப்பியா? ஒரு விறகா ஒப்பு கொடுப்பியா? ஒரு விறகா ஒப்பு கொடுப்பியா? இந்த பொறிக்கு விறகாகிய நீ ஜோடி சேரும் பொழுது இந்த ஒரு மணத்துல ஒரு கடும் ஜுவாலை பிறக்கும், ஒரு கடும் ஜுவாலை பிறக்கும். அந்த ஜுவாலை, அந்த ஜுவாலை, அந்த அக்கினி ஜுவாலை உனக்குள்ள பிறக்கணும்னு தேவன் விரும்புகிறார். ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, என்ன அர்ப்பணிக்கிறேன்ப்பா, என்ன அர்ப்பணிக்கிறேன்ப்பா. என் மேல அந்த பொறி விழுவதாக. இந்த முதல் செஷன்லயே, இந்த முதல் செஷன்லயே அந்த நெருப்பு பொறி, அந்த நெருப்பு பொறி எங்கும் பறக்கிறது, பறக்கிறது. நீ கேட்ச் பண்ணிக்கோ.
இரவும் பகலும் எந்த நேரமும் உம்மோடுதான் வாழ.
உம்மோடுதான் வாழணும்,
இரவும் பகலும் எந்த நேரமும் உம்மோடுதான் வாழணும்.
நீங்க தாருமே.
கிருபை தாருமே எனக்கு, கிருபை தாருமே, கூட இருக்கவே எனக்கு கற்று தாருமே.
ஜீசஸ், ஜீசஸ்,
கிருபை தாருமே எனக்கு, கிருபை தாருமே, கூட இருக்கவே எனக்கு கற்று தாருமே.
thank you அப்பா. கைகளை உயர்த்தி அர்ப்பணிக்கலாமா?
உம்மை விட்டு பிரிக்கின்ற எதுவானாலும் வேண்டவே வேண்டாமையா.
எதுவானாலும்
உம்மை விட்டு பிரிக்கின்ற எதுவானாலும் வேண்டவே வேண்டாமையா. நீங்க போதும்பா எனக்கு, நீங்க போதும்பா, நீங்க போதும்பா எனக்கு, நீங்க போதும்பா.
எனக்கு நீங்க போதும்பா. ஆண்டவர் என்ன நேசிக்கிறாரா? இவ்வளவு செயல்களை செஞ்சுட்டு இவ்வளவு மோசமான மனநிலையோடு வந்திருக்கிற என்னை இன்னும் நேசிக்கிறாரா? அப்பா சொல்றாரு, இன்னும் நீ என்னுடைய பிலவட், இன்னும் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ செஞ்ச செயலை நினைச்சா எனக்கு சங்கடமா இருக்கு, ஆனா உன் மேல இருக்கிற பிரியம் எனக்கு குறையவே இல்லை. நான் உன் மேல அன்பாகவே இருக்கிறேன், நான் உன் மேல நினைப்பாகவே இருக்கிறேன், உன் மேல நான் அன்பாகவே இருக்கிறேன்.
குற்ற உணர்ச்சிகளை கம்ப்ளீட்டா எடுத்து போடுகிறார். உன்னையவே உனக்கு பிடிக்கல, உன்னை நினைச்சா உனக்கு வெறுப்பா இருக்கு, உண்மையிலேயே உனக்கு கோபம் இருக்கு, உன்னையவே இனிமே நம்ப முடியாதுங்கிற ஒரு அந்த மனோபாவத்தோட தான் இங்க நீ வந்திருக்கிற. ஆனா அவர் இன்னும் உன்னை நம்புறாரு, இன்னும் உன் மேல பிரியமா இருக்கிறாரு. இந்த இடத்துல வச்சு அஞ்சு நாளும் உன்னோட மீண்டும் மீண்டும் பேச போகிறார். மறுபடியும் மறுபடியும் உன்னையே சுத்தி சுத்தி வரப்போகிறார். ஆண்டவரே, கம்ப்ளீட்டா நான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போறேன். ஆண்டவரே, முற்றிலுமா என்னை அர்ப்பணிச்சு முழுவதும் நான் உமக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான அனுபவத்தோட இங்கிருந்து நான் புறப்பட்டு போக விரும்புறேன். ஆண்டவரே, ஐந்து நாட்களை பொறுப்படுங்க. இந்த ஐந்து நாட்களும் ஆண்டவரே ஒவ்வொரு செஷன்லையும் உங்க குளோரி எங்களை மூடுவதாக. ஒவ்வொரு தேவ மனிதர்கள் வரும் பொழுதும் உம்முடைய வல்லமையான தொடுதலை, உம்முடைய அன்பான கரம் எங்களை மூடுகிறது. உங்க செட்டைகளை நிழல்ல வச்சு எங்களை நீர் மறைக்கிறத நாங்க மறுபடியும் மறுபடியும் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவர் மீண்டும் மீண்டும் சொல்றார், நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன், நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன். இந்த அஞ்சு நாள்ல உனக்கு விரோதமா வைக்கப்பட்ட அந்த வேடனுடைய கண்ணி தெரிக்கிறத நீ லிட்டரலா நீ பாப்ப. எதை விட்டு உன்னால வெளியே வர முடியா இருந்துச்சோ அதை துப்பிட்டு நீ போவ இங்க இருந்து ஆண்டவர். அதை சீன் அருவருத்துட்டு போவ. அந்த மாதிரியான ஒரு குளோரியஸான காரியத்தை தேவன் இந்த ஃபைவ் டேஸ்ல செய்ய போகிறார். ஒரு பவர்ஃபுல்லான என்கவுண்டருக்கு ரெடி ஆகுங்க. ஆண்டவரே, நான் சீரியஸா நான் கமிட் பண்ண வந்திருக்கிறேன். வேறு மனுஷனா வேறு மனுஷியா இங்கிருந்து நான் புறப்பட்டு போக எனக்கு கிருபை செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, நான் அர்ப்பணிக்கிறேன். நெருப்பு நீங்க, விறகு நானு, நாம ரெண்டு பேரும் ஜோடி சேர போறோம். நீரும் நானும் ஒன்றாகும்படி ஆண்டவரே எங்களை இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறதற்காக நன்றி. கடும் ஜுவாலை, கடும் ஜுவாலை, அக்கினி ஜுவாலை, அக்கினி மண்டலம், நெருப்பு மண்டலத்தை வச்சு அநேகர் ஆண்டவர் தகிக்க செய்ய போகிறார். நீ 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 தகிக்கிற பொழுது, நீ தகிக்கிற பொழுது உனக்குள்ள குடியிருக்கிற விரியன் பாம்புகள் அனலுரைத்து புறப்படுகிற அதிசயத்தை நீ காண்பாய், நீ காண்பாய். நெருப்பு பற்றி பிடிக்கிற அந்த நேரத்துல உனக்குள்ள குடியிருக்கிற அந்த விரியன் பாம்பு, அந்த விரியன் பாம்பு அனல் உரைத்து புறப்படும், அனல் உரைத்து புறப்படும், அனலுரைத்து புறப்படும், அனலுரைத்து புறப்படும். Thank you Jesus, thank you Jesus. கொஞ்சம் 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 விட்டு கொடுக்கிற பொழுது அந்த பாம்பு சீறி வெளியே வருகிறது நீ காண்பாய். Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. இந்த ஃபர்ஸ்ட் செஷன்லயே உங்க பிள்ளைங்க மேல வல்லமையா இறங்குகிறதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அந்த நெருப்பு பிடிக்கிறது, அந்த நெருப்பு பிடிக்கிறது, அந்த பொறி உன் மேல விழுகிறது.
அனலரைத்து புறப்படும், அனல் உரைத்து புறப்படும், அனல் உரைத்து புறப்படும். அனல் தாங்காம அது வெளியேறும். அந்த தீய சக்தி, உன் ஆட்டி படைக்கிற அந்த தீய சக்தி அனல் தாங்காம, அவருடைய அனல் தாங்காம உன்னை விட்டு வெளியே ஓடுகிற அந்த அதிசயத்தை இந்த ஐந்து நாட்களை நீ காண்பாய், நீ காண்பாய், நீ காண்பாய், நீ காண்பாய், நீ காண்பாய். ரொம்ப நாளா குடியிருக்கிற அந்த சர்ப்பம், ரொம்ப நாளா குடியிருக்கிற அந்த சர்ப்பம் உன்னை விட்டு அலறி ஓடுகிறத நீ காண்பாய், நீ காண்பாய். வெளியேறு பொல்லாத ஆவியே, வெளியேறு பொல்லாத ஆவியே.
நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும்.
நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. Thank you அப்பா. முதல் செஷனுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்க நடுவுல களத்துக்கு நீங்க வந்திருக்கிறதற்காக நன்றி. நல்ல மதியம் புசித்து பிள்ளைங்க ஓய்வெடுத்து அடுத்த செஷனுக்கு வர நீங்க கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு செஷன்லையும் மகிமைக்கு மேல மகிமை, பலத்துக்கு மேல பலன், கிருபைக்கு மேல கிருபையை எங்க பிள்ளைங்க அனுபவிக்க நீங்க இறக்கம் செய்கிறதற்காக நன்றி. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். Praise Lord. God bless you.